மலையை கடந்து விட போவதும் இல்லை அதே போன்று உன்னுடைய நடையில் நடுநிலை பேண இந்த விஷயம் குரானில் சொல்லப்பட்டிருக்கிறது நவீல் நாயன் சொல்லி சில முறைகள் நடைபெற்ற நமக்கு வலியுறுத்துகிறார்கள் பூமியிலே நடந்து செல்லும் போது அந்த நடையில் பெருமை வரக்கூடாது பணிவு வரக்கூடாது நடக்கும் போது பெருமை வரக்கூடாது பணிவோடு நடக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு இபாது ரஹ்மான் அப்துல் ரஹ்மானாக இருக்கிறார் ஒரு மனிதன் அவனுடைய முழு வாழ்க்கையிலும் பணிவோடு இருக்க வேண்டும் என்ற இந்த கொள்கை ஒரு மனிதனத்தில் ஏற்படுத்துகின்ற மிகப்பெரிய மாற்றம் நான் அல்லாஹுடைய அப்து என்பதை புரிந்து கொள்ள வைப்பதுதான் ஒரு மனிதன் தான் அல்லாஹுடைய அப்து என்பதை சரியான முறையில் புரிந்து கொண்டால் அவனிடத்தில் இயல்பாக பணிபார் அவன் பெரிய கோடீஸ்வரனுக்கு பிள்ளையாக பிறந்திருக்கலாம் அல்லது நிறைய சொத்துக்களுக்கு அவன் சொந்தக்காரனாக இருக்கலாம் நிறைய பட்டங்களை சுமந்த ஒரு பட்டதாரியாக அவன் இருக்கலாம் பெரிய அதிகாரங்கள் கொடுக்கப்பட்ட ஒருவனாக கூட இருக்கலாம் ஆனால் அவன் இந்த அக்கைதாவை சரியான முறையில் புரிந்து கொண்டால் அவன் என்ன நினைப்பான் என்றால் நான் அப்தும் நான் ஒரு பலவீனமான அடியான் என்ற உணர்வு அவனுடைய உள்ளத்தில் இருந்து போகாது நவீல் நாயம் சலல்லாஹ் அவர்கள் இதற்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டு அவர்கள் குறைஷி குலத்திலே ஒரு ஹாஷிம் வம்சம் என்ற அந்த பெரிய வம்சத்திலே அப்துல் முத்தலிபுடைய பேரனாக பிறக்கிறார்கள் அப்படி பிறந்தால் அவருக்கு என்று ஒரு பெரிய தனி அந்தஸ்திரி அவர்கள் சொல்கிறார்கள் அனப்னு அப்துல் முத்தலிப் வல பஹர் நான் அப்துல் முத்தலிபுடைய மகன் ஆனால் அதில் எனக்கு பெருமை கிடையாது ரசல்லாஹிஸ்லாம் அவர்கள் இதை வரும் தியரியாக பேசவில்லை இங்க நான் பார்க்க வேண்டிய விஷயம் தான் இப்ப என்னிடத்தில் ரசல்லா அலிஸ்லாம் அவர்களின் பணிவு என்ற தலைப்பில் பேசவிட்டால் விட்டால் மாஷா அல்லா பட்டியலிட்டுக் கொண்டு செல்வேன் கேட்கிறவர்கள் அனைவரும் இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் பணிவோடு இருந்தார்களா என்று யோசிப்போம் ஆனா பிறகு என்ற லைஃபுக்குள்ள நீங்க வந்து பார்த்தால் அந்த காணப்படாது தூதர் அப்படி இருக்கவில்லை பணிவை பற்றி பேசுகிறார்கள் பணிவு அவர்களிடம் இருந்தது எல்லா இடங்களிலும் பணிவு மிக சிம்பிளாக இருந்தார்கள் அவர்கள் நடையில் பணி விருந்தது குடும்ப வாழ்க்கையில் பணி இருந்தது சமுதாய வாழ்க்கையில் பணிவு இருந்தது அரசியல் வாழ்க்கையில் பணிவு இருந்தது எல்லா இடங்களிலும் பணிவோடு அவர்கள் நடந்து கொண்டார்கள் சிம்பிள் அலிஸ்லாம் அவர்களை நீங்க பார்த்தால் குழந்தைகளுடன் விளையாடுவார்கள் அல்லாஹ் சும்மா கற்பனை பண்ணி பாருங்க கொஞ்சம் யார் ரசூல் சொல்லா அலிசன் அடிமை பிள்ளைகள் வந்து ரசோல்லா அலிசனுடைய கையை பிடிக்கும் கையை பிடிச்சு அந்த பிள்ளைகள் சும்மா இழுத்துட்டு போகும் ரசோல்லா அலிஸ்லம் அவர்கள் அந்த குழந்தைகளுக்கு பின்னால் அப்படியே போயிட்டு இருப்பாங்க அல்லா அக்பர் சல்லா அலிம் பிள்ளைகள் வந்து அதுவும் அடிமை பிள்ளைகள் ரசோல்லா அலிஸ்லம் அவருடைய கையை பிடித்து வாங்க போகும் இழுத்து கொண்டு போனால் சும்மா ஒரு யாரோ பின்னால போறது போல ரசம் அலிஸ்லம் அந்த குழந்தைகளுக்கு பின்னால் போவார்கள் என்றால் ரசம் அலிஸ்லம் அவர்கள் யார் அல்லாஹ்வுக்காக பணிந்து நடக்கிறாரோ அவரை அல்லாஹ் உயர்த்துவான் என்று சொன்னார்களே அதை அவர்கள் செய்தார்கள் அல்லாஹ் உயர்த்தினான் நதியே உன்னுடைய நினைவை நாம் உயர்த்தினோம் உன்னுடைய நினைவை உமக்காக நாம் உயர்த்தினோம் ஏன் ரசா இஸ்லாம் அவர்கள் பணிவை பற்றி பேசினார்கள் பணிவோடு வாழ்ந்து காட்டினார்கள் ஆயிஷா போன்ற மனைவி மாற்றி சொல்கிறார்கள் ரசி இஸ்லாம் வீட்டில் எப்படி போது வீட்டு வேலை எல்லாம் செய்வார்கள் ரசி இஸ்லம் அவர்கள் வீட்டு வேலைகளை எல்லாம் எங்களோடு சேர்ந்து செய்வார்கள் அதான் சொல்லப்பட்டு விட்டால் பள்ளிக்கு போய்விடுவார்கள் அவர்களுடைய செருப்பை சில நேரம் அவர்கள் தைப்பார்கள் அவர்களுடைய ஆடை கிழிந்தால் அந்த ஆடை அவர்கள் உட்கார்ந்து தைப்பார்கள் வாலிகு வசலாம் இன்றைக்கு ஒருவர் ஆட்சி தலைவராக இருந்தால் அவர் வீடு வீட்டில் வேலை செய்யறது அவர் வைஃப் வீட்டுல வேலை செய்யறது யாருமே வீட்டில் வேலை செய்ய முடியாது அவருடைய வேலைகள் பார்ப்பதற்கென்று நிறைய பேர் இருப்பார்கள் வைஃப் வேலை செய்தாலேயே பெருசா பேசுறாங்க இந்த ஸ்ரீலங்காவில் இப்ப ஆட்சியாளராக இருக்கக்கூடிய சிறிசேனா என்று சொல்லக்கூடியவருடைய மனைவி வீட்டில் அவருடைய வேலைகளை அவரே செய்து கொள்வார் ஹவுஸ்மேட் வைக்கல என்பதை பெருமையாக இன்றைக்கு பேசுகிற நிலை இருக்கிறது எங்க ஒரு சின்ன ஒரு குட்டி நாட்டின் தலைவருடைய மனைவி இப்படி இருக்கிறார் என்பது இவ்வளவு பெருமை என்றால் காத்தமுல் அம்பியா செய்யதுள் அன்பியா கொஞ்சம் நம்ம அதை சும்மா உணர்வு பூர்வமாக மனதில யோசிச்சு பாருங்க ஒரு மிகப்பெரிய இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் தலைவர் சல்லாஹலை அவர்கள் வீட்டில் உட்கார்ந்து வேலை பார்ப்பார்கள் என்றால் அவர்களுடைய பணிவை இங்கே நாம் பார்க்க முடிகிறது அது மட்டுமல்ல டொசல்லா அலிஸ்லம் அவர்கள் வருவார்கள் யார் சகனில் உட்கார்றாங்களோ அவங்களோட சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுவாங்க அது சில நேரம் பிலாலாகவும் இருக்கும் பிரதையல்லாக அன்பும் பிலால் யாரு மூமின் என்ற நிலையில் பார்க்கும் போது ஒரு விஷயம் சும்மா மனிதனாக பார்க்கும் போது கண்ணங்கரையர் என்று இருப்பார் உதடு பெருத்து போயிருக்கும் உதடு வெடித்து போயிருக்கும் அவர்களுடைய தோற்றமே பார்ப்பதற்கு அறுவறுப்பாக இருக்கும் அவர்களோடு உட்கார்ந்து ஒன்றாக சாப்பிடுவார்கள் அவர்களுடைய கையை அழகான முறையிலே பிடித்து முசாஃபாக செய்வார்கள் அவர்களை கட்டி அணைத்து மாணக்கா செய்வார்கள் இன்றைக்கு நம்ம நம்ம பார்த்திருக்கிறோம் பெரிய பெருந்தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க தர மாட்டார் நீங்களும் பார்த்திருப்பீங்க கை கொடுக்க போனால் கையை விரலை பிடிச்சிதான் கை தருவாங்க முசாஃபா செய்யறதுக்கு விரல் நுனிகளை பிடிச்சிட்டு விடுவாங்க என்னென்ன அவங்களுக்கு இவருடைய கையை நான் பிடிப்பதா என்னுடைய ஸ்டேட்டஸ் என்ன ரஹ்மான்களை பற்றி சொல்லும் போது முதலாவது பண்பாக என்ன சொல்கிறான் என்றால் எம் அலல் அர்தி பூமியில் நடக்கும் போது அவர்கள் பணிவுடன் நடப்பார்கள் அன்புள்ள சகோதர சகோதரிகளை இதனுடைய அர்த்தம் பூமியில் நடக்கும் போது நோயாளி போன்று நடப்பது என்பதும் அல்ல சிலரை பார்த்தீங்கன்னா தக்கல்லு தக்கல்லு சும்மா தங்களை வரத்தி கொண்டு பக்தி மாதிரி நடந்துட்டு போவாங்க அப்படியே என்ன லவர் பெரிய ஷேக் அந்த ஷேகுக்கு ஒரு நடவடிக்கை அந்த ஷேக் அப்படி நடந்து போகும்போது பக்கத்தில் உள்ளவங்க அப்படி கையை காட்டு பார்த்து நிற்கணும் அந்த ஸ்டைல் நடந்து போவார் இது தக்கல்லு இது பிதாத் யதார்த்தமாக வாழ வேண்டும் பிரசல்லா அலி இஸ்லாம் அவர்கள் நடக்கும் ஸ்மார்ட்டாக நடப்பார்கள் ஸ்மார்ட் என்று சொன்னால் என்ன ஒருவன் ஸ்மார்ட்டா எப்படி நடக்கணுமோ அது நார்மலாக ஒருவனிடத்தில் ஸ்மார்ட்னஸ் எப்படி இருக்குமோ அப்படி இருப்பாங்க அது இல்லாம அப்படி நெஞ்ச தள்ளி நெஞ்சை நிமிர்த்தி நடக்கும்போது கைகளை ஒரு வகையாக வீசி கால்களை வெட்டுக்களை எடுத்து வைக்கும்போது போது அதில் ஒரு என்னது பில்டப் இப்படியான நிலையில் நடப்பதை இஸ்லாம் விரும்பவில்லை பள்ளிவாசலுக்கு தொலை செல்லும் போது ரசல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொல்லுகிறார்கள் ஓடி செல்லாதீர்கள் தொலைப்போகும் போது அலை கும்பி சக்கீனத்தி ஒரு வக்கார் சக்கீனத்தோடு செல்லுங்கள் வக்காரோடு செல்லுங்கள் என்ன அமைதி வக்கார் என்றால் ஸ்மார்ட்னஸ் கண்ணியம் சக்கினத்தாகவும் நடங்கள் ஒரு இளைஞர் அப்படி ஒருத்தாரம் மாதிரி நோயாளி மாதிரி நடந்துட்டு போறார் கூப்பிட்டு தட்டி ஒரு இளைஞன் ஒரு இளைஞரை போல சொன்னாங்க நடப்பது என்பதை நாம் புரிந்து கொள்ள முயற்சியை பணிவோடு இப்போ அப்படி கண்ணை கொஞ்சம் அப்படி சிலரிட்ட அப்படி ஒரு தக்கல்லு பிரிக்கிறது தக்கல்லு பண்ணா கஷ்டப்படுத்திக் கொள்வது கண் பார்வையையும் ஒரு வகையாக ஆக்கி உடம்பையும் ஒரு வகையாக வளைத்து கூனி குறுகி அப்படி நடந்துட்டு போவாங்க இது இஸ்லாம் விரும்பவில்லை எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளை நடையில் பணிவு அதுல குறிப்பாக பெண்கள் நடக்கும் போது ஆண்களை பொதுவாக இப்ப இந்த காலத்துல டிராபிக் பிரச்சனை இல்லாம இருக்கிறதால எல்லாருமே சைடாத்த நடக்க வேண்டியிருக்கிறது ரசோல்லா லிஸ்னுடைய காலத்தில் ரசோல்லா என்ன சொன்னாங்கன்னா ஆண்கள் நடுரோட்டால நடங்க பெண்கள் ஓரத்தால் நடந்து செல்லுங்கள் வீதியின் ஓரத்தினால் நடந்து செல்லுங்கள் என்று சொன்னார்கள் எனவே பெண்கள் இப்போது நடக்கும் போதும் ஓரத்தால் நடக்க வேண்டும் அவர்களுடைய நடை ஆண்களுடைய நடையை விட வித்தியாசமாக இருக்க வேண்டும் அந்த நடையில் என்ன இருக்க வேண்டும் பெண்களுடைய நடையில் சொல்லுங்க யாராவது தெரிஞ்சவங்க நளினம் இருக்க வேண்டும் அதேப் அலி இஸ்லாம் அவர்களோடு தொடர்படுத்தி எல்லாம் சொல்றாங்க அலி இஸ்லாம் அவர்களோடு தொடர்படுத்தி அலஸ்தியா வெட்கத்தோடு நடக்க வேண்டும் நாணத்தோடு அவர்கள் நடந்து செல்ல வேண்டும் ஆனா இன்னைக்கு என்ன பிரச்சனை என்றால் தலைகளா மாறிட்டலாம் இன்னைக்கு உமூர் மின் அலாமா திசா என்று சொல்வார்கள் நிலைமைகள் தலைகளாக மாறுவது மறுமை நெருங்குகிறது என்பதற்குரிய அடையாளம் இன்றைக்கு ஒரு மூன்று பெண்கள் ஒரு இடத்தில் இருக்கும்போது ஒரு ஆணை போய் வாருங்கள் என்றால் வட்கத்தோடு நடப்பார் அவனுக்கு கால் பின்னும் வேகமாக நடக்க முடியாது அதே நேரத்தில் ஒரு பத்து ஆண்கள் இருக்கிற இடத்தில் ஒரு பெண்ணை போய் வர சொன்னால் போய் வருவாங்க எல்லாம் இது சில பெண்கள் அந்த நாணம் பெண்கள் கோவித்துக் கொள்ள வேண்டாம் என்றால் சில பெண்களிடத்தில் அலக்தில்லா ஈமான் இருப்பதனால் அந்த நாணமும் இருக்கிறது நம்ம பேசுவது அல் ஹுக்கும் பெரும்பான்மையான நிலையை வைத்துத்தான் தீர்ப்பு சொல்லப்படும் என்ற அடிப்படையில் பெரும்பாலான பெண்களுடைய நிலை இன்று அப்படி மாறிக்கொண்டிருக்கிறது எனவே அதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும்